இந்த காய் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயா?
என்னம்மா காய்கறி கடைக்கு இது வைக்க போறியா? அடுக்கி வச்சிட்ருக்கிற.
ஆமாண்டா, எவ்வளோ காய் வாங்கிட்டு வந்துருக்காரு பாருங்க. உப்ப க ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்கிட்டு வான்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் காயை வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த கருவேப்பிலை மல்லி காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தியா, சும்மா வாங்கிட்டு வந்தியா?
சும்மா தான் கொடுத்தாங்க.
இந்த எலுமிச்சை பழத்தில் சாரே வராது. இது என்னத்துக்கு போய் வாங்கிட்டு வந்துனுக்குறேன்? சுத்தமாக சாறு வராது. இது மூணும் போட்டு கிண்டுனா தான் ரெண்டு டிஃபன் பாக்ஸு கிண்டலாம், அவ்வளோ சாறு தான் வரும் இது.
ம்.
இப்படி சொல் இப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்த பிறகு நான் இந்த மாதிரி சொல்கிறதுனால என் வீட்டுக்காரர் வந்து அந்த காயை வாங்கிட்டு வர மாட்டார். இன்றைக்கி என்னமோ தெரியல, காய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன், எல்லா காயும் வாங்கிட்டு விட்டார். ஒரு வாரத்துக்கு தேவையானது கரெக்டாக பாருங்க, ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு பூண்டு வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. எல்லா காயும் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் இதில் உள்ளதில் எதோட விலையை கேட்டாலும் தெரியாதுன்றவாரு. ஒன்று கூட விலை தெரியாது. நாமளாவது ஏதாவது விலை கேட்டு வாங்குவோம், இதுக்கெல்லாம் வந்து விலை தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்துகிட்டு வேணால் காய்கறியை வாங்கிட்டு வந்து குமிச்சு வச்சுட்டாரு. எனக்கு கடைக்கு போகிற வேலை மிச்சம். காய்கறி கடைக்கு போகிறதுக்கே அவ்வளோ மூடை போதில். ஆனாலும் எங்கள் வீட்டுக்காரர் கறி எடுத்துகிட்டு வந்திருக்காரு, சிக்கனும் மட்டனும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நாங்கள் மத்தியானமே கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு காலையில் ஒரு ரவுண்டு போயிடுச்சு, தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. ரெண்டாவது மத்தியானம் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு இப்போவே வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு சிக்கனும் மட்டனும். உங்கள் வீட்டில் இதே மாதிரி எல்லாரும் காய்கறி உங்கள் வீட்டிலலாம் ஜென்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களா? உங்கள் வீட்டுக்காரங்களாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களா? நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கெலாம் வாங்கிட்டு போய் கொடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்தாச்சு. காய் வந்து இல்லைன்னா கடையில் போய் வாங்கினேன்னா ஒரு நாளைக்கு குழம்பு மட்டும் தான் வைப்போம், ஒரு நாளைக்கு முட்டையை வச்சு வச்சுட்டு கம்முன்னு இருந்துப்பேன். இப்போ காய் இருக்குது, அந்த காயை வந்து மூணே நாளில் நான் காலி பண்ணிடுவேன். அதுதான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் கிரேவி மட்டன் குழம்பு, இதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். இன்னும் செய்யலை, இனிமேல் தான் செய்ய போகிறேன். ஆனால் அதை நைட்டுக்கு தான் சாப்பிடுவோம். நாங்கள் மத்தியானமே கருவாட்டு குழம்பு சாப்பிட்டோம். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, காய்கறி போட்டு வைக்கலாம். நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி பாக்ஸ் வாங்கிட்டேன். இது வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னு பார்த்தீங்கன்னா, கவர் போட்டு வச்சோன்னா அந்த கவர் ஈரமாக ஆக அந்த தண்ணிக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா அந்த காய் வந்து அழுகி போயிடுது. அதனால் வந்து இந்த பாக்ஸ் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அவ்வளோதான், ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒன்றும் ஆகிறதில்ல காய். ஆ அவ்வளோதான். இதில் ஒன்றும் ஆகிறதில்ல. ஒரு வாரத்துக்கு இருந்தாலும் இது வந்து ஒன்றுமே ஆகிறதில்ல, நல்லா இருக்குது. தண்ணி இருந்தாலும் இந்த சல்லடிக்குள்ளே வடிஞ்சிரும். அதனால் வந்து ஒன்றுமே ஆகிறதில்ல. நான் இப்படி தான் காயெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பேன். நீங்கள் எப்படி வைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். பாய்.